கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மறுபடியும் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். 1 சாமுவேல் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார். கர்த்தரால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது. கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார். ஆவியானவருக்கு இன்னொரு பேர் என்ன பேருன்னா மகிமையின் ஆவியானவர். அப்போ ஒரு மனுஷன் மேல அபிஷேகம் பண்ணப்படும் பொழுது ஆவியானவர் வருகிறார். ஆவியானவர் அந்த அபிஷேகம் இது ஒரு மனுஷனை சரியான படி நடத்துவதற்காக கொடுக்கப்பட்டதான அந்த அபிஷேகம். ராஜாவாக அழைக்கப்பட்டிருக்கிறான். சோத்திரம். அவர் சொல்றாரு, இந்த நீ தீர்க்கதரிசி புத்திரோட போகும்போது கர்த்தர் உனக்கு வேற இருதயத்தை கொடுப்பார், நீ வேறு மனுஷனா மாறுவான்றார். பழைய மனுஷன் போயிட்டான், இப்ப புது மனுஷன் மேலதான் அந்த அபிஷேகம் இருக்கிறது. அவன் ராஜாவாய வருகிறான். பழைய மனுஷன் அல்ல, பழைய மனுஷன் அல்ல, வேறு மனுஷனாய் கர்த்தர் மாற்றி இருக்கிறார். சமயத்திற்கு ஏற்றார் போல நடத்துவார். ஒரு மனுஷன் மேல அபிஷேகம் இருந்து ஆவியான இருந்தா, இந்த மகிமை இருந்தா சமயத்திற்கு ஏற்றார் போல நடத்துவாராம். அப்படின்னு அர்த்தம்? அவருடைய வேலைக்கு, அவருடைய காரியத்திற்கு சமயத்திற்கு ஏற்றார் போல நடத்துவதற்காக கொடுக்கப்படுகிற அபிஷேகம் அழைப்பும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இவன் தீர்க்கதரிசியா மாறினா, அப்போ ஒரு நாள் அவன் தெய்வ சமத்துல காத்திருக்கல. சவுல் சொல் இந்த சாமுவேல் சொல்றான், 7 நாள் கர்த்தருடைய சமூகத்துல காத்திரும் என்று. அவன் காத்திருக்கிறான். 7 நாள் முடிந்து விட்டது. ஜனங்கள் விலகி ஓட ஆரம்பித்தார்கள். அவன் துணிகரம் கொண்டு பலி செலுத்தினான். பலி செலுத்துவது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல. அதுக்கு ஆசாரியன் இருக்கிறான், அதற்குரிய ஊழியக்காரன் இருக்கிறான், தீர்க்கதரிசி இருக்கிறான் பலி செலுத்துறதுக்கு. இவர் துணிந்து செய்தனால சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து சொல்ல, நீர் என்ன புத்தீனமான காரியத்தை செய்தீர், ஏன் அப்படி செய்தீர்? ஜனங்கள் விலகி ஓட ஆரம்பித்தார். யார் விலகி ஓடினா உனக்கு என்ன? கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அமர வேண்டும் அல்லவா? கர்த்தருடைய வார்த்தையை நிராகரித்து. இதே போலதான் கர்த்தர் மோசேயோடு சொன்னார், அந்த மலையை பார்த்து பேசினார். இவன் ஜனங்களை பார்த்து பேசிட்டு கடைசியில் என்ன பண்ணான் தெரியுமா? மலையை ஓங்கி அடிச்சுட்டான். ஆனா தண்ணீர் வந்துச்சு, தண்ணீர் வந்துச்சு. 40 நாள் நடத்த வேண்டிய இஸ்ரவேல் ஜனங்களுடைய பிரயாணத்தை 40 வருஷமா நடத்தும் போது கூட சோறு போட தான் செய்தார். அதெல்லாம் செய்வார். ஆனா வருஷங்கள் தள்ளி தள்ளி போகும். சில கற்பங்கள் தள்ளி தள்ளி போற காரணம் தெரியுமா? கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்காம, கர்த்தருடைய வார்த்தைக்கு ஒப்பு கொடுக்காம ஓடுறதுனால தான். சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க, அமருங்க, தேவ சமூகத்துல கதறுங்க, கண்ணீர் விடுங்க. அன்னாள் கண்ணீர் விட்டால் அல்லவா, கண்ணீர் விடுங்க. பிரியமான தேவச்சனமே, ஒரு மனுஷன் மேல அபிஷேகம் இறங்கும் பொழுது மாற்றத்தை உண்டாக்குகிறார்.
மாற்றத்தை உண்டாக்கி அவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் சரியா நடத்த விரும்புகிறார். பெலிஸ்தரை முறியடிக்கிறான், யுத்தத்தில் ஜெயிக்கிறான், ஜெப ஸ்தம்பத்தை நாட்டுறான், எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஜனங்கள் எல்லாரும் இந்த பேலியாளின் மகனா நம்மளை ரட்சிக்க போறான்னு சொன்னவன் பூரா எங்கள் ராஜாவுக்கு காணான்னு கொடி பிடிக்கிறான். சோத்திரம். எது கொடி பிடிச்சாங்க? கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார், கர்த்தருடைய மகிமை அவனோடு இருக்கிறது, ஆவியானவர் அவனோடு இருக்கிறார், கர்த்தர் நடத்துறார் என்று பயந்து அவனுக்கெல்லாம் செவி சாய்த்தாங்க. அவன் ஜெப ஸ்தம்பத்தை நாட்டினான். அதெல்லாம் சரி. ஆண்டவர் சொன்னாரு, அவனுடைய வாழ்க்கையில சில தடுமாற்றங்கள் எப்போ வந்து தெரியுமா? அவன் சொன்னா, ஆண்டு சொன்னாரு, இந்த அபிஷேகம், இந்த அழைப்பு உனக்கு ராஜ பதவியில எதுக்கு தெரியுமா? அமலேக்க பூமியில் இராதபடிக்கு வேரோடு அறுக்கும்படியாகத்தான். அதை வேரோடு அறுத்தெடுந்துரு, யாரையும் விட்டு வைக்காத. கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி சாய்க்காமல் போன நிலத்தானே சவுலுடைய ஆட்சியில பெரிய வீழ்ச்சி உண்டாயிற்று, வருத்தம் உண்டாயிற்று, பின்மாற்றம் உண்டாயிற்று, பின்மாற்றக்காரன் ஆயிட்டான். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில பின்மாற்றம் இருக்கு. ஆனா கர்த்தரை ஆராதிக்கிறாங்க, கர்த்தரை அப்படி சமத்தை ஜெபிக்கிறாங்க, பைபிள் வாசிக்கிறாங்க, ஆனா பின்மாற்றத்தில் இருக்கிறாங்கிறது அவங்களுக்கே தெரியாது. சோத்திரம். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்றால் உங்களை உணர்த்துவார், தூண்டுவார், உங்களை ஏவுவார். தேவ பிரசன்னம் வரும், தேவ மகிமை வரும். இருக்கா உங்ககிட்ட? செக் பண்ணி பாருங்க. கர்த்தர் ஆதியில அழைத்த பொழுது இருந்த அந்த பிரசன்னம், அந்த மகிமை, அந்த அன்பு இருக்கா அன்னைக்கு? கவனித்து பார்த்து உங்களை சரி செய்து கொள்ளுங்க. பின்மாற்றம் என்பது நமக்கு தெரியாமலே நடக்கிற ஒரு காரியம். நாம் ஒப்பு கொடுத்தால் நம்மை மறுபடியும் சரி செய்வார். ஒப்பு கொடுப்போமா? கிருபை உள்ள நல்ல பிதாவே, அருமையான உம்முடைய பிள்ளைகள் அநேகர் இன்னைக்கு சவுலை போல பின்மாற்றத்துக்குள்ளாகி, ஆண்டவரே சிம்சோனை போல பின்மாற்றத்துக்குள்ளாகி, ஆண்டவரே ஏலியுடைய பிள்ளைகளைப் போல பின்மாற்றத்துக்குள்ளாகி வாழ்க்கையில மரணம் தொடர்ந்தது போல அன்னையுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சம்பவங்கள் இனி வராதபடி கர்த்தர் பாதுகாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறையா. கிருபையுள்ள வசனத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். வசனத்தை கேட்கிற யாருடைய வாழ்க்கையிலும் மாற்றம் உண்டாகட்டும், நன்மை உண்டாகட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.